ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதினாங்க, நான் ரிசர்வேஷனை அப்போஸ் பண்றேங்க, நான் ரிசர்வேஷன் வந்துட்டாவே குவாலிட்டி வராது அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு அவர்கள் லெட்டர்ல மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களுக்கு எழுதியிருக்கிறாங்க. அவருடைய தந்தையார் ராகுல் காந்தியுடைய தந்தையார் RAJIV GANDHI அவர்கள் மண்டல் கமிஷனுடைய அறிக்கை எதிர்த்தார். காரணம், மண்டல் கமிஷனை கொடுத்துட்டீங்கன்னா it will open up a can of worms அப்படின்னா, மண்டல் கமிஷன் அறிக்கையை மட்டும் ஏத்துக்கிட்டோம்னா ஒரு புழு இருக்கக்கூடிய டப்பாவை திறந்து விட்டுருவீங்க, இதெல்லாம் இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டை கெடுத்து விடும், ரிசர்வேஷனா கொடுக்க கூடாது. இது ராகுல் காந்தி அவர்களுடைய குடும்பத்துல இரண்டு நபர்கள், ஒருவர் ரிசர்வேஷன் நேரடியாக எதிர்த்தாங்க, ஒருத்தவங்க மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டையே சமர்ப்பிக்க கூடாது. அதன் பிறகு விபி சிங் ஐயா வந்து அதை சமர்ப்பிச்சாங்க. எல்லோருக்கும் தெரியும் மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் யாரு காலத்துல உருவானுச்சு, அது யாரை கொண்டு வந்தாங்க, எதற்காக காங்கிரஸ் கட்சி அதை தாக்கல் செய்யவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அது வந்த பிறகுதான் முதன் முதலா ஓபிசி அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ல ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் ரெக்ரூட் ஆகிறாங்க மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்த பிறகு. ஸோ மண்டல் கமிஷன் ரிப்போர்ட், அதாவது இதற்கு முன்பு உருவானவங்க, உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா 1989 மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்துச்சு. 91 92ல இருந்து ரிசர்வேஷன் ஆரம்பிக்குது. ரிசர்வேஷன்ல முதன் முதலா ஓபிசி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் அப்படிங்கிறவங்க 92 93ல செலெக்ஷன் ஆவாங்க. 2 வருஷம் ட்ரைனிங் போவாங்க. 95ல ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வரும். அவங்க செக்ரட்டரியா எப்ப வந்திருப்பாங்க, ஓபிசி அப்படின்னு எப்ப வந்திருப்பாங்கன்னா 2015ல இருந்து தான் செக்ரட்டரினே ஆரம்பிச்சிருக்கும். 2020ல தான் செக்ரட்டரி ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா செக்ரட்டரியாக போவாங்க, அவங்க 25 வருஷம் அவங்க கிராஸ் பண்ணியிருக்கணும். அப்ப இது எப்ப ஓபிசி ரிசர்வேஷன் இந்தியால வந்துச்சு? மண்டல் கமிஷன் ரிஃபார்ம் வந்த பிறகு. அது வந்த பிறகுதான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஓபிசிங்கிற முத்திரை கொடுக்க முடியும். அதற்கு முன்னாடி ஓபிசி அதிகாரியாக இருந்தாலும் கூட அவர் ஓபிசிங்கிறத கேப்சர் பண்ணாது ஃபார்ம். எந்த ஃபார்ம்லயும் அவங்க கிளாஸ் கேட்க மாட்டாங்க, ஓபிசின்னு கேட்க மாட்டாங்க, ஜென்ரலா எஸ்சி எஸ்டி ரிசர்வ்டான்னு கேட்பாங்க. ஓபிசி என்பது வந்ததே 90 ஆரம்ப காலத்துல. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசுல போய் நீங்க செக்ரட்டரி ஒரு கூகுள் டேட்டா பேஸ் எடுத்து செக் பண்ணி, அல்லது நம்ம டிஓபிடி போர்ட்டல்ல போய் ஓபிசி அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்காங்க நீங்க கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா அது ஆரம்பிப்பதே 92 93 பேட்ச்ல இருந்து ஆரம்பிக்கும். நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ராகுல் காந்தி அவர்களுக்கு அடிப்படை செய்தி என்ன அப்படின்னா, இந்த ஓபிசி ரிசர்வேஷன் எப்ப வந்துச்சு, அதை தடுத்தது யார், அது தாமதமாக ஏன் வந்தது, அதன் பிறகு எப்ப இருந்து சிவில் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட்ல இது ஆரம்பிச்சது, அதன் பிறகு ஒரு செக்ரட்டரியா வரணும் அப்படின்னா எத்தனை வருஷம் வேணும், 25 ஆண்டுகள் வேண்டும். அதுவும் மத்திய அரசுல நீங்க ஒரு உயரிய பொறுப்புல போய் உட்கார்றீங்கன்னா அந்த பேட்ச்ல சீனியர் மோஸ்டா இருப்பாங்க, பேட்சினுடைய முதல் 4-5 போஸ்ட்ல இருப்பாங்க. இது எல்லா மக்கள் முன்னாடி குழப்பி ஒரு பார்லிமெண்ட்ல போய் பேச வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பொறுப்பை எல்லாம் துறந்து என்ன வேண்டுமானாலும் நான் பேசுவேன், மக்கள் அதை கேட்பார்கள் என்று ராகுல் காந்தி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அது தூரம். சோ அந்த நேரத்துல இது போன்ற லிட்ரேச்சர் வருவது இன்னொரு இடத்துல பாராட்டுக்குரியது. காரணம், இந்த பெசிமிசம் பாலிடிக்ஸ்ல ரொம்ப கஷ்டங்க. குறிப்பா நம்ம எல்லாம் நம்ம இருந்தோம், எனக்கு என்ன வேணாலும் பேசலாம். உதாரணத்துக்கு ராகுல் காந்தி அவர்கள் விவசாய பெருமக்களை பார்லிமெண்ட்டுக்குள்ள கூப்பிட்டு அவங்க எல்லாம் பார்லிமெண்ட்டுக்குள்ள வர்றாங்க, வரணும். விவசாய பெருமக்களுக்கு பாராளுமன்றத்திற்குள்ளே வருவதற்கு முழு உரிமை இருக்கு. முதல் உரிமை அவங்களுக்கு தான் இருக்கு. வந்தவங்க ஒரு 1000 பேர் வர்றாங்க, 100 பேர் தான் உள்ள போக முடியும் தடுத்தீங்கன்னா எப்படி விவசாயிகள் நீங்க தடுக்கலாம்? இதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ். அல்லது விவசாயிகள் பாராளுமன்றத்துக்குள்ள 100 பேர் வந்துட்டாங்க, அப்போசிஷன் லீடர் சேம்பருக்கு போறாங்க, சேம்பர்ல ராகுல் காந்தி அவர்கள் விவசாயிகளை சந்திக்கிறாங்க அப்படின்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அல்லது எங்களுடைய கோரிக்கை முழுவதுமாக எல்லா விவசாய பொருட்களுக்கும் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் நம்ம கொடுப்போம். இன்னைக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸை தாண்டி பிரச்சனை அது இல்லைங்க. இன்னைக்கு நம்முடைய 50% காஸ்ட் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் நாங்க உற்பத்தி செய்யக்கூடிய விலையிலிருந்து இன்டூ 1.5 டைம்ஸ் போட்டுங்க, அது எம்எஸ்பியில் இருக்கு. அது கூட பிரச்சனை இல்லைங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்னன்னா, எம் எஸ் சுவாமிநாதன் ஐயாவுடைய ஆய்வறிக்கையில் இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் லேபர், அதாவது விவசாயம் நான் செய்யறேங்க, உதாரணத்துக்கு என் தோட்டத்தில் நாங்க 4 பேர் இருக்கோம், அப்பா அம்மா பையன் பொண்ணு, 4 பேர் விவசாயம் பார்க்கிறோம் அப்படின்னா எங்களுக்கும் தினம் சம்பளம் போடப்பட்டு அந்த சம்பளமும் அந்த பொருட்களுக்குள்ள கால்குலேட் பண்ணி எங்களுக்கும் டெய்லி சம்பளம் கொடுத்து எம்எஸ்பியை பிக்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். பட் இன்னைக்கு அது நம்ம செஞ்சோம் அப்படின்னாங்க 80% விவசாய பொருட்களுக்கு மட்டுமே அது கிட்டத்தட்ட 48 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல வரும், 48 lakh crore மேல வரும். ஆனா இன்னைக்கு நீங்க மோடி ஐயா வந்து இங்கிருந்து இல்ல உடனடியா நாங்க எல்லா பொருளுக்கும் எம்எஸ்பி எம் எஸ் சுவாமிநாதன் ஐயாவுடைய ஆய்வறிக்கையின்படி முழுமையா நாங்க காஸ்ட் ஆஃப் லேபர்ல இருந்து லேண்டுக்கு ஒரு வாடகை கொடுத்து, லேண்டுக்கு வாடகை, வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் எல்லாத்தையும் போட்டு பொருளுக்கு ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவங்க சொல்றாங்கன்னா, நாம தாக்கல் செய்திருக்கக்கூடிய பட்ஜெட்டை விட, பட்ஜெட்டே 48 லட்சம் கோடி, அதை விட அதுக்கு பணம் கொடுக்கணும். பணம் எங்க இருக்குங்க? சோ இவ்வளவு பணத்தையும் நீங்கள் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு ஒரு அரசு கொடுத்து விட்டால் எப்படி அரசு ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியும்? இங்கதாங்க பிரச்சனை. இந்திய அரசியலை பொறுத்தவரை இதுதான் பிரச்சனை. இது மக்கள்கிட்ட விலக்கி சொல்வதற்கு யாருக்குமே நேரம் இல்லை. ராகுல் காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்ல சொல்றாங்க, நாங்க வந்தோம்னா எல்லாம் செஞ்சிருவோம், உடனே செஞ்சிருவோம். ஆனா பார்லிமெண்ட்ல எப்படிங்க செய்வீங்க? பணம் எங்க இருக்கு தெரியாது. நாங்க வந்தவுடன் எல்லாருக்கும் 1 லட்சம் ரூபாய் நாங்க கொடுத்துருவோம். அப்ப கிளாசிபிகேஷன் ஆஃப் புவர் என்ன? சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி ரிப்போர்ட் எடுத்துக்கங்க. சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி ரிப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட 40 கோடி புவருங்கிறாங்க. இதற்கு முன்னாடி இவங்களுடைய ஆட்சியில வந்திருக்கக்கூடிய வேறு வேறு அறிக்கை எடுத்தீங்கன்னா குறைந்தபட்சமாக வந்திருப்பதே 21 லட்சம் கோடி புவர் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க ஒருத்தருக்கு நாங்க 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போறோம், எந்த கமிட்டி ரிப்போர்ட் எடுத்து அந்த கமிட்டியில வந்திருக்கக்கூடிய குறைந்தபட்சமா அவங்க சொல்லியிருக்கிற ஒரு நம்பர் எடுத்தா 21 லட்சம் கோடி ரூபாய் வேணும். ஆனா பட்ஜெட் போடுறதே 48 லட்சம் கோடி. அதுல 3 லட்சம் கோடி ரூபாய் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 1,52,000 கோடி ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு, டிஃபென்ஸுக்கு 1.5 லட்சம் கோடி, எஜுகேஷனுக்கு 90,000 கோடி, 80,000 கோடி, ஹெல்த்துக்கு, இதெல்லாம் நீங்க கூட்டு கழிச்சு பார்த்தா ஒரு நாட்டை நடத்தணும். அதனால் நாட்டை நடத்த தகுதி இல்லாதவர்கள், நாட்டை நடத்த தெரியாதவர்கள் வாய்க்கு வருவதை பேசுவதுதான் ராகுல் காந்தி அவருடைய பேச்சு. இதை வந்து கூலா கால்குலேட் பண்ணி ஒரு 5 நிமிடம் யோசிச்சு நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம். இன்னைக்கு பிரச்சனை என்ன? ஏழைகளுடைய கையில பொருளாதாரத்தை எப்படி கொண்டு போய் நிறைய சேர்த்துறது உண்மையான பிரச்சனை. பிரச்சனை இருக்கு, அது சரி பண்ணணும். அதற்கு பாராளுமன்றத்தை பயன்படுத்த வேண்டும். எப்படி அவங்களுக்கு பண்றது, அவங்க சம்பாதிக்கக்கூடியது எப்படி டபுள் பண்ணலாம், எப்படி மோர் இன்கம் அவங்க கையில கொடுக்கலாம். ஆனா 1 லட்சம் ரூபாய் நான் கொடுப்பேன், எத்தனை பேருக்கு கொடுப்பீங்க? பதில் கிடையாது. எல்லா விவசாய பெருமக்களுடைய கோரிக்கை ஏற்று குறைந்தபட்ச ஆதரவு விலை நான் கொடுத்துருவேன், 48 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் ஆகும், பதில் கிடையாது. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்திய அரசியல் பார்த்தீங்கன்னா அதை நோக்கி போயிட்டு இருக்கு. அதான் மோஸ்ட் டேஞ்சரஸ். என்ன வேண்டுமானாலும் பேசலாம், அதுக்கு 4 சியர் லீடர் இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவங்க பார்லிமெண்ட்ல இருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி அல்வா எல்லாம் நீங்க வந்து அல்வா கிண்டுறீங்க, அங்க வந்து ஏன் ஓபிசி இல்லை, ஏன் எஸ்சி இல்லை, ஏன் எஸ்டி இல்லை? அடிப்படை அரசியல் அறிவு இருக்கக்கூடிய யாருக்கும் கூட தெரியும். நம்ம சொன்ன மண்டல் கமிஷன் ரிசர்வேஷன் எப்ப ஓபிசிங்கிற கிளாசிபிகேஷன் வந்துச்சு எல்லாருக்கும் தெரியும். இப்ப நிர்மலா சீதாராமன் மேடம் அவங்க சிரிக்காம அழுவாங்களான்னு நான் கேட்கிறேன். ராகுல் காந்தி அவங்க இப்படி கேட்டதுக்காக சரி நம்ம ஒப்பாரி வச்சு அழுவோம் பார்லிமெண்ட்ல. யாராக இருந்தாலும் சிரிக்கத்தான் செய்வாங்க. உடனே எப்படி மாத்துறாரு, சிரிக்கிறாங்க பாத்தீங்களா, சிரிக்கிறாங்க பாத்தீங்கல்ல. இது அமெரிக்கால ஓக்கிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓக்கிசம் ஒரு புதிய வார்த்தை அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகத்துல பிரபலமாகி கொண்டிருக்கிறது. ஓக்கிசம், ஓக் அப்படிம்பாங்க. ஓக் அப்படின்னா என்ன வேணாலும் அவங்க பேசலாம், நீ பேசுறது தப்புன்னு சொன்னா அது எப்படி என் கருத்துரிமையை நீ நசிக்கலாம்னு சொல்லிட்டு திரும்ப அந்த குரூப் கேட்கும். அதனால இப்ப அமெரிக்கால யாரும் பேசுறதுக்கே போறதில்லை. நீங்க போய் ஒரு கொலம்பியாவோ ஒரு ஹார்வர்டோ போய் 4 பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா உனக்கு அறிவு இல்லையா, இதெல்லாம் எப்ப எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணேன்னு கேட்டா, அப்ப என் கருத்து சுதந்திரத்தை நீ மதிக்கலையா, என் குரல் வழி நீ அடுக்கிறியா, அப்ப உடனே இவன் மேல அட்டாக் பண்ணுங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இவனை வில்லன் ஆக்கிடுவாங்க. இந்த ஓக் கிரவுட். இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓக்கிசத்தினுடைய தலைமை தலைவராக இருக்கிறார். இந்த ஓக்கிசம் குரூப்பினுடைய முதல் தலைவராக நான் என்ன வேண்டுமானாலும் நான் பேசுவேன் அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு இந்திய அரசியலுடைய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர் தன்னுடைய பொறுப்பை எல்லாம் மறந்து அரசியல் பேசுவதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் பேசுவேன் என்று ராகுல் காந்தி அவர்கள் பேசுவார்.